உடனே சொல்லுது, இது வந்து டாஸ்மாக்ல உள்ள அந்த சரக்குல கிக்கு இல்ல. ஏன் நீங்க வேணா நீங்க ஏதாவது காய்ச்சி நீங்களே கொடுத்து விடுங்க. டாஸ்மாக் சாரத்தை கிக்கு இல்ல, அதனால தேடி போறான்னு. நாங்க டாஸ்மாக் மதுபான கடையை மூட சொன்னா அரசு என்ன சொல்லுது? மதுபான கடையை மூடினா கள்ளச்சாராயம் பெருகிடுங்குது. மதுபான கடையை மூடினால் கள்ளச்சாராயம் பெருகாது, மதுபான கடை இருப்பதால் தான் கள்ளச்சாராயம் பெருகுது. ஏன்னா நீ குடி நோயாளியா மாத்திட்ட. குடி நோயாளியா மாத்தி காலையில பொழுது பிறந்த உடனே குடிக்கிறான், பொழுது சாஞ்ச உடனே குடிக்கிறான், மதிய வேளையா குடிக்கிறான், எல்லாத்துக்கும் குடிக்கிறான். 7 மணியான கை நடுக்க ஆரம்பிச்சது, குடிக்காம இருக்க முடியல. அப்படி குடி நோயாளியாக மாறி போன ஒருத்தன் வேலைக்கு போறதில்ல, வீட்டுல காசு இல்ல, அப்ப பொண்டாட்டி இருக்க பணத்தை பறிக்கிறான், இல்ல நகையை பறிக்கிறான், இல்ல தாலியா இருக்கிறான், ஒண்ணுமே இல்லையா 20 ரூபா 30 ரூபா வாசல்ல நின்னு இல்ல சாலையில நின்னு பிச்சை எடுக்கிறான். அப்படி 30 ரூபா 40 ரூபா சேர்த்தி 120 ரூபா 130 ரூபாய்க்கு குடிக்க முடியலன்னா 40 ரூபாய்க்கு மலிவு விலை சாராயத்தை நாடுறான். அந்த மலிவு விலை சாராயம் தான் கள்ளச்சாராயம். நீ குடி நோயாளியை உருவாக்கி விட்ட, அவன் கள்ளச்சாராயத்தை நாடி போறான். அப்ப மதுபான கடைகளை மூடாது கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது. இதையும் மூடணும், அதையும் மூடணும். ஆனா இந்த அரசுக்கு இந்த துப்பு கட்ட, மானங்கட்ட, கேடு கட்ட, இன்னும் பணக்கட்ட அரசுக்கு அதுக்கு யோக்கியம் இல்லையே.